அதாவது ஆண்கள் தொழுகை நடத்தும் பொழுது அவங்களுக்கு தாடி இல்லாமல் இருக்கிறாங்க, தாடி இல்லாமலே வந்து தொழுகை ஜமாத் தொழுகை நடத்துறாங்க, அப்படி தொழுகை நடத்தலாமா? பெண்கள் தொழுகையில சஜிதா செய்யும் பொழுது அவங்க கையை தரையில படிய வைத்துக் கொண்டு சஜிதா செய்கிறார்களே, இப்படி செய்யலாமா? இது ஏன் இப்படி செய்யறாங்க என்று கேட்கிறாங்க. தாடியை பொறுத்த வரைக்கும் அது வந்து வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத். எப்படி இந்த கிரண்டை காலுக்கு கீழே ஆடை அணிவதை வந்து தப்பாக தொழுகையோடு ஜாயிண்ட் பண்ணி கொண்டார்களோ அதே மாதிரி தான் தாடியையும் தொழுகையோடு சம்பந்தப்படுத்தி கொண்டார்கள். தாடிக்கும் தொழுகைக்கும் சம்பந்தமே இல்லை. தாடி என்பது எல்லா நேரத்திலையும் ஒரு மனுஷன்ட்ட இருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒருத்தன் வந்து தாடியை வைத்தான்னு சொன்னா அவனுக்கு என்ன கிடைக்கும்? அதற்குரிய நன்மைகள் கிடைக்கும். தாடி வைக்கலன்னு சொன்னா அந்த நன்மைகள் அவன் என்ன செஞ்சிருவான்? இழந்துருவான். அது சுன்னத்து, வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்து, கட்டாய கடமை கிடையாது. ஆனா வச்சா என்ன செய்யும்? அதற்கு ஒரு அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கும். தொழுகையில வந்து இமாமா இருப்பதற்கு தாடி ஒரு தகுதின்னு எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கன்னா சொல்லப்படவே இல்லை. நல்லா ஓத தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களை யார் நன்கு ஓத தெரிந்தவர்களா இருக்கிறீங்களோ அவங்க இமாமா இருக்கட்டும் என்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே தவிர, தாடி வைத்திருப்பவர் இல்ல தாடி பெருசா வைத்திருப்பவர் தான் தொழுகை நடத்தணும் என்று சொல்லப்படவே இல்லை. தொழுகையினுடைய சருத்தாக சொல்லப்படலை. இன்னும் சொல்ல போனா ஒரு இமாமாக ஒருவர் இருப்பதற்கு வந்து அவருக்கு பெரிய குவாலிபிகேஷனே மார்க்கம் கொடுக்கல. என்ன கொடுக்குது? சிறுக்கு வைக்காமல் இருக்கணும். அதுதான் முக்கியமா அவருக்கு சொல்லப்படக்கூடிய தகுதி. இரண்டாவதாக அந்த நன்கு அறிந்தவரா இருக்க வேண்டும். அது நன்குன்னா பெரிய அல்லாமா இருக்குன்னு அவசியம் கிடையாது. எந்த தொழுகையை தொழுவிக்கிறாரோ அது குறித்த எல்லா சட்டங்களையும் தெரிந்திருக்க வேண்டும். இவ்வளவுதான் அதுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தகுதி. இதை தாண்டி அவருக்கு பயங்கரமான தகுதிகள்லாம் போட்டீங்கன்னு வைங்களேன், எந்த பாவமும் அவர் செய்யக்கூடாது, ஒரு குற்றமும் இருக்கக்கூடாது, ரிமார்க்கே வந்திருக்க கூடாது, இப்படி எல்லாம் போட்டீங்கன்னு வைங்களேன், உலகத்துல யாருமே இமாமா இருக்க முடியாது. ஒருத்தர்ட்ட தாடி இல்லைங்கிறதுக்கு அவர் வேணாண்டீங்கன்னா இன்னொருத்தர் நிப்பாட்டிங்க, அவர் கோல் சொன்னார்னு ஒருத்தன் சொல்லுவான், அதுக்காக அவரு இமாமா நிக்க முடியாது. இன்னொருத்தர் புறம் பேசினாருமா ஒருத்தன், அவர் இமாமா நிக்க முடியாது. இன்னொருத்தரும் பொண்டாட்டி நேற்று அடிச்சு விட்டாருமா, அவர் இமாமா நிக்க முடியாது. யார் தப்பு செய்யல? தாடி இல்லாமல் இருப்பதை விட பெரிய பெரிய தப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் ஏராளமான பேர். தாடி நல்லா வச்சிருப்பார்கள். இந்த தாடி வைக்காட்டி பெரிய பயங்கரமான பாரதூரமான குற்றம் ஒன்றும் கிடையாது. ஒரு சுண்ணத்து, ஒரு நிரந்தரமா இருக்கிற ஒரு சுண்ணத்தை விடுறாங்கிற ஒரு குற்றம் வரும், ஒரு நன்மை இழப்பான். ஆனால் பய அல்லாஹ் கொஸ்டின் பண்ணக்கூடிய குற்றங்கள் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் பெரிய பெரிய தாடி வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க? தொழுகை நடத்துகிறார்கள். நம்ம என்ன செய்யறோம்? ஏன் இதை வந்து நம்ம பெருசா நினைச்சுக்கிறோம்? ஓ, தாடிங்கிறது தொழுகையோட சம்பந்தப்பட்டது போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டோம். அதனாலதான் அஜர்த்து மட்டும் தாடி வைக்கிறார். மேற்ற என்ன நம்ம தப்பா வழங்கினதுனாலதான் அஜர்த்து தானே இமாமா இருக்கு, நான் என்ன தொழுகையா நடத்த போறேன், எனக்கு எதுக்கு தாடி? நிறைய மக்கள் தாடி வைக்காம போனதுக்கு காரணம் என்ன?
தாடியை வந்து சம்பந்தம் இல்லாம போட்டு தொழுகையோட சம்பந்தப்படுத்திக்கிட்டீங்க. அவ தொழுகையில ஏன் தா அல்லாஹ் இப்படி ஒரு கேள்வியே கேட்க மாட்டான். தொழும் போது உனக்கு ஏன் தாடி இல்லை என்று அல்லாஹ் கேட்கவே மாட்டான். என்ன கேட்பான்? ஏன்பா ஒரு சுன்னத்து ரசூல்லா வச்சிருக்காங்களா, செஞ்சாங்க நன்மை நிறைய மார்க் போட்டிருப்பானே பொதுவாக கேட்பானே தவிர தொழுகைக்கு ஏன் தாடி வைக்கவில்லைன்னு கேட்பானா அல்ல கேட்க மாட்டான். அதனால தொழுகை நடத்துவதற்கு ஒருத்தர் தாடி இல்லாட்டாலும் அவர் அந்த தகுதி இழப்பார்னு சொல்வதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அந்த ஒரு சுன்னத்தை விட்டதுக்காக வேண்டி அவர் இழப்பார்னு சொன்னா வேற எவரை நிப்பாட்டினாலும் அவர் ஒரு சுன்னத்தை விட்டிருப்பார். இவர் ஒரு சுன்னத்தை விட்ட மாதிரி எவரை கொண்டு நிப்பாட்டினாலும் அவர் என்ன செய்வாரு? இன்னொருத்தர் லோகருக்கு நிப்பாட்டுவீங்க. ஒருத்தன் உடனே கேட்பான், இவர் முன் சுண்ண தொழுவில்லை, நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அப்ப அவரை பின்னாடி போக சொல்லு அப்படின்றுவாங்க. அப்ப ஒருத்தர் என்ன செய்வாரு? நிப்பாரா, நெகம் பெருசா வச்சுக்காரு இவர், இவரை நிப்பாட்டக்கூடாது, ஏன் அதுவும் சுன்னத்தானே வெட்டுறது, இப்படியே சொல்லிக்கிட்டு போன யாராவது இருக்காருமா? அதனால இமாமுக்கு வந்து இணை கற்பிக்காம இருக்கிறாரா, அவ்வளவுதான், ஓவர், முடிந்து விட்டது. அது தாடி வைத்தல் என்பது பொதுவாக முஸ்லிமுக்குரிய அடையாளம், பொதுவாக முஸ்லிமுக்குரிய ஒரு சுன்னத் தவிர இமாமுக்குரியது கிடையாது என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் வந்து தாடி மேட்ரு. தாடி இல்லாமலும் தொழுகை நடத்தலாம், தொழுகை செல்லும், தொழுகைக்கு எந்த விதமான குறையும் வராது. தாடி வைக்காததனால் அவருக்கு ஒரு குறை வருமே தவிர தொழுகைக்கு எந்த விதமான குறை என்ன செய்யாது, வராது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகையோட சம்பந்தப்படுத்தி தாடி சொல்லப்படவில்லை, இது விளங்கிக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டா, தொழுகையில வந்து பெண்கள் சஜிதா செய்யும் பொழுது ஆண்கள் சஜிதா செய்வதிலிருந்து வேறுபட்ட முறையில் அவங்க செய்யறாங்க. அது என்னத்தினால செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம வந்து ருக்கு செய்யறோம் இல்ல, குனிகிறோம். குனியும் போது எப்படி இருக்கணும்? முது அப்படின்னு நேர பிளாட்டா இருக்கணும், ரெண்டு கையும் இப்படி வில்லு மாதிரி இருக்கணும். அப்படி பார்த்தா வில்லு மாதிரி வளைஞ்சி கை ரெண்டு அப்படி ஸ்டிப்பா என்ன செய்யணும், இப்படி வைத்திருக்கணும். இதுதான் ருக்குடைய முறைன்னு இருக்கிறது. அது மாதிரி சஜிதாவில் வைக்கிறதா இருந்தா என்ன செய்யணும்? தொடையை விட்டு அந்த தூக்கி அந்த கை ரெண்டும் தொடையில ஒட்டாம அந்த மாதிரி ஒரு ஆண்கள் சஜிதா செய்யறாங்க இல்லையா, இதுதான் சஜிதா செய்யற முறை. பெண்களுக்கு தனியான ஒரு முறையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரவே இல்லை. என்ன சொன்னாங்க? சல்லு கமார ஐத்துமூனி உசல்லி, என்னை எவ்வாறு தொலை கண்டீர்களோ அப்படித்தான் நீங்க தொழணும். இது ஆம்பளையும் ரசூல்லா மாதிரி தான் தொழணும், பொம்பளையும் ரசூல்லா மாதிரி தான் தொழணும். நான் தொழுகிறத பார்த்து நீங்க ஆம்பளை எல்லாம் தொழுதுக்கிறீங்க, ஆயிஷா தொழுவாங்கல்ல அதை பார்த்து பொம்பளை எல்லாம் தொழுதுக்கிறீங்கன்னு ரசூல்லா சொல்லல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ரெண்டு பேருக்கும் தொழுகைக்கு முன்மாதிரி. அப்ப அவங்க எப்படி ருக்கு செய்து காட்டினார்களோ அப்படித்தான் ஆம்பளையும் செய்யணும் பொம்பளையும் செய்யணும். அவங்க எப்படி சைதா செய்து காட்டினார்களோ அப்படித்தான் ஆண்களும் செய்யணும் பெண்களும் செய்யணும். ஆனா சில வக்கிரமான ஒரு எண்ணம் பிடித்த அந்த மதுகப்புக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, அது வந்து பெண்கள் வந்து பாம்பை குட்டி மாதிரி இப்படி படுத்து படுத்துக்கிறன்னு அவங்க சைதாவை ஆம்பளை மாதிரி செஞ்சா பாக்குறதுக்கு வேற மாதிரி எண்ணங்கள் வரும். இப்படின்னு இவங்களுக்கு இந்த மாதிரி என்ன வரும் போல இருக்கு. தொழுகைன்னா தொழுகையை செஞ்சுட்டு போ, அதுல மட்டும் தான் என்ன வரும், எப்படி இருந்தாலும் தான் என்ன வரும். வழங்குதா? நின்றா கூட ஒருத்தனுக்கு என்ன வரும், நிக்க கூடாதுன்னு சொல்லிட முடியுமா? அப்ப இவங்களா ஒரு காரணம் கற்பிக்கு மார்க்கத்துல அல்லாஹ் ரசூல் சொன்னதை சொல்லிட்டு போவாங்களா? இவங்களா பொம்பளை குனிஞ்சா எப்படி இருக்கும், பொம்பளை செய்தா செஞ்சா எப்படி இருக்கும், இந்த இப்படியான ஒரு டைப்ல இவங்களா ஐடியா பண்ணிக்கிட்டு பொம்பளைக்கு வந்து என்ன செய்யணும், ஆமை குட்டி மாதிரி அப்படியே படிஞ்சு தவக்கலை மாதிரி படிந்து கொண்டு செய்தா செய்யணும் என்ற ஒரு முறைய எந்த விதமான குர்ஆனுடைய ஆதாரமும் இல்லாமல், எந்த விதமான ஹதீஸ் ஆதாரமும் இல்லாமல் எவனோ ஒரு கிறுக்கனுக்கு தோன்றியதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, சட்டமாக சொல்லி இருக்கிறார்களே தவிர இதுக்கு மார்க்கத்துல எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஆம்பளை எப்படி சைதா செய்யறாங்களோ அப்படித்தான் பெண்களும் செய்ய வேண்டும். பெண்களுக்கு தனி முறை இருந்தால் மார்க்கம் சொல்லிரும். பெண்களுக்கு என்ன தனி முறை, மாதவிடாய் நேரத்தில் தொழக்கூடாதுன்னா மார்க்கம் சொல்லிருச்சு. அது மாதிரி பெண்களுக்கு எதெல்லாம் தனித்தனியாக இருக்கிறதோ அதையெல்லாம் மார்க்கம் வந்து தெளிவா சொல்லிரும். மார்க்கம் சொல்லாம விட்டுச்சுன்னு சொன்னா அனைவருக்கும் பொதுவுன்னு விளங்கி கொள்ளணும். அதனால பெண்களுக்கு தனி சைதா முறை கிடையாது, தனி ருக்கு கிடையாது, தனி இருப்பு கிடையாது. ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி உள்ளதுதான். சஃப்புல நிக்கிறீங்களா, ஆண் சபை முன்னாடி பெண் சபை பின்னாடின்னு சொல்ல வேண்டியதெல்லாம் மார்க்கம் பிரிச்சு சொல்லிருச்சு. எதெல்லாம் பிரிச்சு சொல்லலையோ.